கச்சேரி பெரம்பூர்ல பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்கள கேட்டு சரி வா தம்பின்னு சொல்லி கூட்டு போயிட்டு ஒரு ஹெல்ப்பராகவே ஒரு 6 மாசம் வச்சு ஓட்டுனாங்க.
ம்.
ஸ்டேஜே ஏற்ற விடல.
ஓகே.
ஒரு பாயிண்ட்ல வந்து சார் நீங்க தப்பா பாடுறீங்கன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அதுக்கு நான் மண்டை மேலே கொட்டி அடிச்சிட்டாங்க.
ம்.
சரி நான் வந்துட்டேன். அப்புறம் ஒரு பாயிண்ட்ல வந்து அதே ஸ்டேஜ்ல அதே ஆர்கெஸ்ட்ரா வந்து எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவரோட வீட்டு கல்யாணத்துல நடத்துனாங்க.
ம்.
அப்போ அந்த தம்பி தெரியல, எங்க அப்பா பொலிட்டிஷியன் அப்போ.
ம்ஹ்ம்.
எங்க அப்பாவுக்கு ஒரு பவர் உண்டு. சார் வந்து கேட்டாங்க.
ம்.
ஆ தெரியும் நான் சொன்னேன்.
ம்.
தம்பி பாட வைப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அங்க ஏறி எந்த பாட்டை நான் குறை சொன்னனோ அந்த பாட்டு பாடி ஆடினேன்.
ம். <laughs>
இங்க வந்து என்ன பாட்டு பாடுற அப்படின்னு கேட்டாரு.
ம்.
அழகிலேலா அப்படின்னு சொன்ன உடனே செம்ம காண்டாயிட்டாரு.
ம்.
உயிருக்குள் மின்னல்கள் அடித்தது என்ன, பாதங்கள் என்னை குடித்ததும் என்ன, அழகினில் என்னை வளைத்ததும் என்ன, இதயம் கொள்ளை போனதென்ன, ரகசியமாய் இவள் இளமை ரசிப்பேன், கவிதைகள் எழுதி மனசுக்குள் படிப்பேன், கனவுகள் அடக்கி காலையில் கலைப்பேன், தினம் தினம் இவளை யோசித்தேன், வாலிப குறும்புகள் ஜாடைகள் சொன்னது ஐயோ, பிக்காசோவின் ஓவியம் ஒன்று, பீத்தோவனின் சிம்பனி ஒன்று பெண்ணாய் மாறியதோ.